நானும் மதுரைக்காரன் தான்டா.
டியர் Florindians, இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா விஜய் தாக்கப்பட்டார் அப்படின்னு தான் பேச போறோம்.
தாக்கப்பட்டார்னா அடிச்சுட்டாங்கன்னு பேச்சால அண்ணன் Seeman வந்து
Seeman வந்து அடிச்சிருக்காரு.
நம்மளும் சம்பிரதாயத்துக்காக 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 சில நேரத்துல அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது.
சடங்குக்காக, சம்பிரதாயத்துக்காக, கல்யாண மண்டபத்துக்காண்டி அப்படின்னு சொன்னதை வந்து Seeman அண்ணன் வந்து கொந்தளிச்சிருக்காரு.
சாமியை விட்டு பூமியை பேச என்னைக்கு வர போறீங்க? அதை பத்தி பேசுறதே இல்லையே. அது ஒரு சடங்குன்னு சொல்றாருல, அது தவறான வார்த்தை, அப்படி சொல்லக்கூடாது. ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லணும்.
எப்படி நீ வந்து எங்களை மாதிரி ஒரு புரட்சி போராளியை வந்து நீ சடங்கு கிடங்கு சம்பிரதாயம்ட்ட? நான் வந்து எவ்வளவு பெரிய கல ஒர்க்கர்.
கல ஒர்க்கரா? எந்த காலத்துல இவர் ஒர்க் பண்ணிருக்காரு? இங்க மதுரையில பாண்டியன் மெஸ் இருக்குல்ல, அதுக்கு மேல அங்க வேணா அவர் ஒர்க் பண்ணதை பார்த்து
என்ன Camedy அப்படின்னா, போனீங்கன்னா கூட்டம் வந்துரும், இதை கூட நான் ஏத்துக்குவேன், சடங்கு கிடங்குன்னுலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நாங்க வந்து உண்மையான போராளி, புரட்சி புலிடா இந்தியாக்குள்ள. நாங்க இந்தியாக்குள்ள தான், தமிழ்நாடை தாண்டி இந்தியா வரைக்கும் அண்ணன் பெரிய ஆள். வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் ஸ்பீக்கர் யாரு அப்படின்னா தொண்டை கிளியிற வரைக்கும் கத்துற ஸ்பீக்கர்ல அண்ணனும் ஒரு ஆளா இருக்காரு. தாவேக்காவை 2 நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல போய் ஆதரிக்கிறாரு.
நாம் தமிழர், தவெக, பாமக இவங்கெல்லாம் இணைந்தா இது ஒரு ஒரு தமிழ் தேசிய அரசியலை இங்கே வந்து ஆட்சி பீடத்துக்கு கொண்டு வந்துடலாமே.
இணையும்.
2 நாள் கழிச்சு வந்து விஜய திட்டுறாரு.
ஆக்சுவலி அண்ணன் சீமானுக்கு என்ன பிரச்சனை ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து விஜய் வந்து இவர் கூட தான் வந்து இணைவாரு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா வந்து அவர் வந்து வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்த உடனே இவரோட டீம்ல இருக்க ஆட்கள்லாம் வந்து அங்க போறாங்க இல்லையா, அதனால வந்து இவருக்கு வந்து அப்படி ஆயிடுச்சு.
அப்படி ஆயிடுச்சு.
அதனால வந்து இவர் வந்து என்னெல்லாமோ அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து அவர் வருவாருங்க, நாங்க போயிட்டு கூட்டணி சேருவோம், 20% வரும்போது எல்லாத்தையும் சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சேர்ப்பாரு அவரு?
எல்லாம் இவங்க ரெண்டு, அவன் அந்த ஆள் களப்பணியே பார்க்க மாட்டான், இந்த ஆள் களப்பணி பார்த்தேன்னு போய் சொல்லுவான். இவங்களுக்கு இதே வேலையா போச்சு.
அதை விட்டுருங்க. நான்லாம் 1.5 மாதம் 2 மாதம் நின்று மக்களோட மக்களாக நாங்கள் வேலை செஞ்சிருக்கோம்.
இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
இன்னைக்கு இங்கே, நாளை கோவை, அப்புறம் உதகை, நீலகிரி, அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சந்திச்சுட்டு போயிட்டு இப்போ அதுக்கான முன் இந்த களப்பணி தயாரிப்புக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கேன்.
அவர் எங்க களத்துக்கு போனார்? அவர் கட்சி வேலையா ஊட்டி கீட்டிக்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தார். களப்பணி அவர் சொந்த கட்சிக்கு மேற்கொண்டு இருந்தார். அவர் எங்க போய் ஹெல்ப் பண்ணாரு? இப்படிலாம் போய்கிட்டு இருக்க விஜய்க்கு வந்து அண்ணாமலை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு?
விஜய் வந்து கோவாலாம் போயிட்டு வந்தார் இல்லையா, அப்ப வந்து அந்த போட்டோஸ் அது வந்து சாட்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குல, இது வந்து வேற யாரையோ விட்டு ரிலீஸ் பண்ண நினைச்சிருக்காரு. பட் ஆனா முடியல. கடைசியில வந்து என்ன பண்றது, நம்மளே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிருக்காரு.
தனி மனிதனுக்கு சுதந்திரம் இல்ல, பாத்ரூமுக்குள்ள கூட எட்டி பாக்குறாங்க அப்படின்னு.
ஆக்சுவலி எனக்கு ஒரு டவுட்டுங்க, இதை வந்து ஒரு வந்து மாநில அரசு பண்ணிருக்கு அப்படின்றாரு. மாநில அரசுனா எங்க வேணாலும் பண்ணிக்க முடியுமே தவிர்த்து
யார் அந்த போட்டோவை எடுத்தாங்க? இதே போறவங்க வர்றவங்க போட்டோ எடுக்கிறதா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வேலையா?
ஏர்போர்ட்டுக்குள்ள போயிட்டு வந்து போட்டோ எடுத்து அதுவும் அவர் போய் 6 இவ்வளவு டீடைல் சொல்றாருல,
நம்பர் 6 டீடைல் எவனுக்குமே தெரியாத டீடைல்கள் பூரா நீ வந்து சொல்றேலப்பா.
அவர் விமான நிலையத்துல கேட் நம்பர் 6ல சோதனை கூடத்துல தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்துல போறாங்க.
கேமரா வழியா ஒரு விஷயம் வந்து வெளியில வருதுனாலே நம்ம யாரை சந்தேகப்படணும்?
குட்டிமா தான் வழக்கம் போல சிபிஐ ரங்கா அப்படின்ட்டு இருப்பா. அப்படி இவரே எடுப்பாராம்.
இவரே வைப்பாராம் இவரே எடுப்பாராம் அப்படின்ற மாதிரி தலைவன் வந்து பண்ணிருக்காரு.
ரகுவரனுமா இதை எப்படி மாத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவனோ ஒருத்தன் எடுத்திருக்கேன், எங்கால நான் கஷ்டப்பட்டு ஒருத்தனை நான் ரெடி பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள குட்டையை கலப்பலான்னு கூட்டு வர ஒரு ஆளை நீங்க வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தா எங்களால தாங்க முடியாதுடா. நீங்க யாரை கூட்டி வந்தாலும் அவனும் சும்மா இருக்க மாட்டேங்கிறான், நீங்களும் சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்கன்னா என்னதான் பண்றது? அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு எஃப்ஐஆர் முதல்ல போடுங்கடா, முதல்ல போட்டா தான்டா திருந்துவீங்க. அதுக்கப்புறம் கடைசியா எப்படி சொல்லிட்டாரு அப்படின்னா, அது அவருடைய பர்சனலுங்க, தனி மனித பர்சனலுக்குள்ள எதுக்குங்க போறீங்க?
பர்சனலுங்க.
யாரு கூட வேணாலும் போலாம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
அப்ப நீ பண்றது என்ன? என்னென்ன
இவ்வளவு தூரம் சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு அட்வைஸும் சொல்லியிருக்காரு. அண்ணன் விஜய் அவர்கள் வந்து அரசியல் வந்து வெகு நாட்கள் இன்னும் போகணும், வெகு தூரம் போகணும், அதுல வந்து அவருக்கு நிறைய பேர் வந்து பின்னாடியில இருந்து குத்துவாங்க, இதெல்லாம் வாங்கிக்கணும், நிறைய துரோகங்கள்லாம் நடக்கும், அதெல்லாம் சமாளிச்சுதான் அவர் வந்து வரணும்.
பின்னாடி குத்துவாங்களா?
எல்லாத்தையும் பண்றது இவர் தான். இவரு அதான் முன்னாடியே சொன்னதுதான், இவரே வைப்பாரு இவரே எடுப்பாருன்ற மாதிரிதான் இருக்கு,
பியூர் பியூர் பழைய படத்துல அந்த வில்லன் அரசியல்வாதிகள் வந்து நேர்மையா இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருப்பாங்க. அண்ணன் வந்து அதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்காரு.
போயிட்டு இருக்காரு.
அண்ணன் ரொம்ப மரியாதையான ஆளு, பண்பாடு பாகுபாடு எல்லாம் தெரிஞ்ச ஆளு.
பண்பாடு இல்லாம பேசுவது
நமக்கு தெரியும் அண்ணன் என்னென்ன பேசியிருக்காருன்னு வரும்.
சரியான அப்பா அம்மா பிறந்து என் மேல கேஸ் போட பார்த்தோம்.
அடுத்து
அடுத்து வந்து இவரே இன்னொரு விஷயமும் இன்னைக்கு வந்து உடச்சு விட்டுருக்காரு. நாங்க வந்து ஏடிஎம்கே கூட வந்து அலைன்ஸ்ல இருக்க மாட்டோம், இந்த வாட்டி வந்து எலெக்ஷன்ல வந்து ரிலையன்ஸ் கூட அவங்க எப்பத்துல இருந்து இருக்காங்க, அது ஊர் அறிஞ்ச உண்மை.
ரிலையன்ஸ்ல தான் இருப்போம் நாங்க, அலையன்ஸ் கூட தான் இருக்க மாட்டோம். விடுங்க,
இவங்க வந்து இந்த வாட்டி வந்து எலெக்ஷன்ல வந்து ஐமுனை தேர்தல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து பாஜக வந்து எப்பவும் ஏடிஎம்கே கூட போகாது இவர் சொல்ல, அதுக்கு அந்த சைட்ல இருந்துக்கவங்கள அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஏங்க நாங்க தான் உங்க கூட இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம், திரும்ப திரும்ப என் கூட இருக்க மாட்டேன் நீங்க என்னங்க சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு முட்டிக்கிட்டாங்க.
பாஞ்சாலி கதை தான்டா அந்த தடவை அப்படின்ட்டு நாங்களே சொல்றோம், நாங்களே சொல்றோம் அப்படின்ட்டு ஜெயக்குமார்லாம் வந்து இனிமே இவங்க கூட அது கிடையாது, எங்களை வந்து காரி துப்புறாங்க அப்படின்னு சொல்லி திராவிட கொள்கையை பின்ன அந்த நீ புழங்க மாட்டோம்டா, அவனை ஒதுக்கி வைடா அப்படின்ட்டு நாட்டாம ஸ்டைல்ல முடிச்சிருக்காங்க, முட்டிட்டு இருக்காங்க.
நாங்க உங்களை ஊரை விட்டு தள்ளி வச்சிட்டோம்டா, அவங்க ஆள் ஆளுக்கு முட்டிக்கிட்டு இருக்காங்க,
பார்லிமெண்ட்டுகளில் ஒரு முரட்டு சம்பவத்தை அமித்ஷா பண்ணி விட்டு இப்ப பூரா ஏஐ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊத்திக்கிட்டு இருக்காங்க.
கதறாங்க.
ஏண்டா அவங்க ஒன்னே ஒண்ணுதான் கேட்கறாங்க, அம்பேத்கர் அம்பேத்கர்னு கத்துறதுக்கு நீங்க வந்து பகவானை வந்து வேண்டி இருந்தீங்கன்னா 7 ஜென்மத்துக்கு புண்ணியம். அவங்க அந்த ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டாங்க. இதை வந்து எப்படி வந்து பாஜக வந்து கொண்டு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக இருக்க மோடி, அண்ணாமலை, இந்த டீமுகள் மட்டும்தான் வந்து அமித்ஷா பேசுனது சரி, காங்கிரஸை திணிச்சு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
சரி, ஆக்சுவலி இவங்க தான் திணிச்சு பேசுறாங்க அப்படின்றாங்களா? அப்ப உண்மையா என்ன பேசியிருக்காங்க? அந்த வீடியோ உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்க ரிலீஸ் பண்ணலாம்ல அப்படின்னு சொன்னதுக்கு இன்ன வரையும் ரிலீஸ் பண்ணல.
அட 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 அந்த ஆள் கடுப்புல கத்திட்டாங்க. அந்த ஆளுடைய வெறுப்புல வந்து டேய் அம்பேத்கர் அம்பேத்கர் கத்தாதீங்கடா, முதல்ல நீங்க வந்து சாமி கும்பிடுங்கடா நல்லா இருப்பீங்கன்னு சொல்லவும்
आम्बेडकर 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 आम्बेडकर, इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
நீங்க வெறுப்பாயி இன்னைக்கு பூரா அதை ஒரு பாயிண்டா புடிச்சு இன்னைக்கு ஊர் பூரா இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு போராட்டம் வெறிக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு
போராட்டம் வந்து எதிர்கட்சிகள் பண்ணுவாங்க தான். ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க. இந்த வாட்டி வந்து இவங்களாம் வந்து ஏட்டிக்கு போட்டியா அந்த இடத்துல ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அங்க வந்து மண்டையை உடைச்சிட்டாரு, யார் உடைச்சா அப்படின்னு கேட்டா ராகுல் காந்தி தாங்க வந்து உடைச்சிட்டு போனாரு அப்படின்ற. அவர் நாங்க வீடியோல பாக்குறோம் வந்து கை கட்டு, ஓ என்னாச்சு அடிபட்டிருக்கா சரின்னு சொல்லிட்டு போறாருங்க.
क्या राहुल क्या
சரி என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி போய் கேட்டோம் அப்படின்னா அவர் வந்து சார் நாங்க ஒன்றும் பண்ணலைங்க சார், என்ன நான் கூட்டத்துக்குள்ள போகும்போது அவங்க தான் என்னைய தள்ளி விட்டாங்க அப்படின்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரே கலாபரமா இருக்குது பார்லிமெண்ட்ல.
எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ரத்த பூமிடாங்கிற மாதிரி பூரா பக்கத்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிலாம் போய்கிட்டு இருக்க அந்த செஸ் போட்டியில ஜெயிச்ச தம்பி வந்து 11 கோடி ரூபாய்க்கு பரிசு அறிவிச்சாங்க. அதுக்கு 4 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி போட்டு விட்டுட்டாங்க.
ஆமா,
போட்டு விட்டதுக்கு ஏண்டா பரிசு தொகையில கூட ஏடா ஜிஎஸ்டி போடுவீங்க, அவன் இந்தியாவுக்காண்டி தான்டா வந்து ஜெயிச்சுட்டு வந்திருக்கான், இதுல கூட ஏடா உங்களுக்கு இந்த பேசிக்கான கூறு கூட கிடையாதாடா அப்படின்ட்டு வந்து கேட்டதுக்கு அதுக்கு பதிலா ஆண்டவனா பார்த்து ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லிட்டாரு, நீங்க வந்து அமெரிக்காவுக்கு உங்க இந்திய நாட்டுல இருந்து வந்து பொருள் வந்துகிட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் நான் வந்து நீங்க வந்து இந்தியாக்குள்ள வர பொருளுக்கு அவ்வளவு வந்து விலை வைக்கிறீங்க, அவ்வளவு ஜிஎஸ்டி போடுறீங்க, அப்ப நான் அமெரிக்காக்குள்ள வரதுக்கு நானும் ஜிஎஸ்டி போடுவேன். இவங்களுடைய ஜிஎஸ்டி பிரச்சனை இங்கே இல்லாம வெளிநாடுகள்ல பூரா வந்து இவங்களுடைய எக்கனாமிக்கல் குரோத்தை தான் குறைக்குமே தவிர இந்த இவங்க ஜிஎஸ்டி பஞ்சாயத்துனால அழிய போறாங்க. பாவம் பரிசு தொகையாவது கொடுத்து வந்திருக்கலாம், அதுலயுமாடா ஜிஎஸ்டி, ஏண்டா ஒரு நியாயம் வேணாமாடா, ஸ்ட்ரிக்டா இருப்போம்டா நாங்க அப்படின்ட்டு முடிச்சிருக்காங்க.
இவங்க வந்து பேரிடருக்கு வர்ற ஹெலிகாப்டருக்கே வந்து காசு பிடிச்சிட்டு தான் கொடுக்குறாங்க. இதுல வந்து ப்ரைஸா வந்தது, இதுல வந்து டாக்ஸ் பிடிக்க மாட்டாங்களா? ஓகே, இதோட வந்து ஷோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Floridiansக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.